வள்ளலார் பாடினார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு வள்ளலார் கவி பாடிய இந்த மண்ணில் தான் பயிர் அறுக்கிறதுக்காக கூலி விவசாயம் வந்தவங்கன்னா சோறு கிடைக்காம சுருண்டு விழக்கூடிய ஒரு கொடூரம் நடந்திருக்கு. இதே தமிழ்நாட்டு இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஓலாவில், ஊபரில், ஸ்விக்கியில் வேலை செய்கிறாங்க. அங்கே ஓலாவில், ஊபரில், ஸ்விக்கியில் வேலை செய்கிற தொழிலாளிக்கு வந்து என்னென்னா மிக மிக குறைவான சம்பளம். 12, 11:30 மணிக்கு அந்த பையனோ பொண்ணோ வந்து அந்த சர்வீஸை முடிச்சுட்டு திருப்பி 5 மணிக்கு சர்வீஸ் ஆரம்பித்து வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. அந்த உழைப்பு சுரண்டலை பற்றி ஏன் பேச மறுக்கிறாங்க? ஒரு நாள் போலீஸ்காரன் விரட்டி அடிச்சிருக்கான். அப்போ ஒரு அம்மா சொல்லிச்சு, பேட்டி கொடுத்தது, ஏங்க நாங்கள் வீடு வந்து விழுப்புரம் பக்கத்துலங்க, வேலைலாம் முடிச்சுட்டு வந்து இங்கே தூங்குவோங்க, காலங்காத்தாலேருந்து இந்த பொது கழிப்பிடத்தில் குளிச்சு ரெடி ஆகிட்டு வேலைக்கு போயிடுவோம், வாரத்துக்கு ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வருவாங்க, நான் தூங்கினா ஒன்றா தப்பான்னு கேட்டது. மனிதர்கள் உயிர் வந்து மதிப்பற்றது நம்ம பேசுகிறோம், இலக்கியங்கள் பேசுது, காவியங்கள் பேசுது, கதைகள் பேசுது, கவிதைகள் பாடுறோம், சினிமா பாடுறோம். ஆனால் யாரோட உயிர் மதிப்பானது, யார் உயிர் மதிப்பில்லை என்பதை இந்த முதலாளித்துவ சமூகம் வந்து என்னன்னா வெட்ட வெளிச்சமாக காண்பித்து கொண்டே இருக்கின்றது. ஒரு நாள் கூலி 300 ரூபாய்க்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு துயரத்தையும் சந்திக்க தயாராக இருக்கின்றது நமக்கு வந்து பளிச்சுன்னு தெரியுது. ஆனால் நீங்கள் சத்தியம் தேட்டரில் போயிட்டு ஒரு சினிமா டிக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு விற்கிறானுங்க. 300 ரூபாய் கொடுத்து ஒரு சினிமா பார்க்கக்கூடிய இந்தியாவும் இங்கே இருக்குது. 300 ரூபாய் கூலிக்காக வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு, மொழி தெரியாத ஊரில் வந்து பட்டினி கடந்து வேலை செய்வதற்கும் காத்து கிடக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாடு இந்திய தேசம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் சிலைக்கு வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி அன்றைக்கு மாலை அணிவித்து விட்டு அன்றைக்கு மத்தியானம் வந்து அலுவலகத்தில் வந்து நாளிதழ்கள் பார்க்கும்போது எனக்கு செய்தி பார்த்தேன். சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் சாப்பிட்றதுக்கு பணம் இல்லாதனால பட்டினியால் சுருண்டு விழுந்த மேற்கு வங்க தொழிலாளர்கள் அவங்க வந்து என்னென்னா வந்து மருத்துவமனையிலும் மாநகராட்சியினுடைய காப்பகத்திலும் இருப்பதாக வந்து ஒரு செய்தி வந்து அதை பார்த்தேன். உடனடியாக நான் வந்து சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகளை வந்து தொடர்பு கொண்டு எங்கே இருக்கான்னு விசாரித்தேன். அவங்க ஒரு சிலர் தகவல் சொல்வதற்கு தயங்கினாங்க. அப்புறம் என்ன தெரிஞ்சதுன்னா வந்து பாரிமுனையில் இருக்கக்கூடிய வீடற்றோர் காப்பகம் மாதிரி ஒன்று இருக்கா, அந்த ஷெல்டர் இருக்குது, அந்த ஷெல்டரில் இருக்கான்னு சொன்னாங்க. அப்புறம் ஷெல்டரில் வந்து நானும் துறைமுகம் கட்சியினுடைய பகுதிச் செயலாளர் குமார், தோழர் MEK Sukumar போன்ற தோழர்கள்லாம் போயிட்டு அங்கே போய் பார்க்க போனோம். அங்கே போனோன்னா என்ன சொல்லணும், இங்கே யாரும் இல்லை, எல்லாம் GHக்கு போயிட்டாங்க. அப்புறம் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை போய் பார்த்தா எல்லா தொழிலாளரும் அங்கே இருந்திருக்காங்க. ஒரு 12 தொழிலாளர்கள் வந்து இங்கே மேற்கு வங்கத்திலேருந்து வேலை தேடி சென்னைக்கு வராங்க. ஆக்சுவலாக அவங்க பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரியில் வந்து விவசாய கூலி வேலை செய்வதற்காக வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, வேலை இப்போ இல்லை, ஒரு வாரம் தங்கியிருந்து வேலை பாருங்க அப்படின்னு இருக்காங்க. இவங்ககிட்ட ஒரு வாரம் தங்கி இருக்கிறதுனா இவங்ககிட்ட பணமும் இல்லை, வந்த உடனே வேலைன்னு நினச்சிட்டு வந்திருக்காங்க. எனவே வந்து திரும்பி என்ன சொன்னாங்க, இல்லை எங்களுக்கு நான் கிளம்புறோன்னு சொல்லிட்டு நீட்டாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இங்கேருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஜிபேல வந்து 1000 ரூபாய் அனுப்ப சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஏதோ ஒரு வகையில் 1000 ரூபாய் பணம் வந்த உடனே இவங்க வந்து டிக்கெட் எடுத்துட்டு அடுத்த ட்ரெயினில் வந்து கிளம்புறதுன்றது அவங்க தயாராகிட்டாங்க. ஏற்கனவே அங்கே ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே ரயில்வே ஸ்டேஷன் ஒரு நாள், அதுக்கப்புறம் ட்ரெயினில் ஏறும்போது என்னன்னா அவங்கள வந்த ஒருத்தர் என்னன்னா ட்ரெயின் ஏறும்போது மயக்கடிச்சு வாந்தி எடுத்து விழுந்துறார். எனவே அவரை அப்படி ஒரு இதுவானனால இவங்க எல்லாரும் அவரோட சேர்ந்துட்டு ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் வந்து திருப்பி அடுத்த ட்ரெயினுக்கு போகிறதுக்கு பார்த்தோன்னா கையில் வந்து பணம் இல்லை, இருந்த காசை தான் வந்து மொத்தமாக டிக்கெட் எடுத்தாச்சு. அப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே அவங்க இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தண்ணியை குடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதிகபட்சம் குடிக்க தண்ணி கூட இல்லைன்னாங்க. முழுக்க 2 நாள் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் 2 பேர் 3 பேர் வந்து என்னென்னா மயக்கடிச்சு விழுந்தோடனே அங்கே இருக்க சில நபர்கள் மூலியமாக ரயில்வே காவல்துறை உங்க மூலியமாக தகவல் வந்து கார்பரேஷன் கவனம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. நான் போய் பார்க்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் வந்து என்னென்னா ஐசியூவில் இருந்தாங்க. 2 பேர் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஜென்ரலாக ஒரு 5 பேர் ஐசியூவில் இருந்தாங்க. 2 பேர் வந்து அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா யூரோலஜி, அவர் இது சிறுநீரகமெல்லாம் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த வந்து ஐசியூவில் கொண்டு போயிருந்தாங்க. அப்புறம் வந்தவங்கெல்லாம் வந்து மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்தவங்களனால அவங்களுக்கு வந்து Tamil நம்ம மொழி தெரியல, நமக்கு வந்து அவங்க மொழி தெரியல. அப்புறம் வந்து ஒரு தோழர் மூலிமா ஹிந்தி மூலயமா கொஞ்சம் கன்வே பண்ணி என்னன்னு தெரிஞ்சுக்க பார்த்தோம். அடுத்து என்னென்னா நம்முடைய தோழர் வீபா கணேசன், அவர் வந்து என்னென்னா மேற்கு வங்கத்திலே வந்து அதோடைய ஊழியராக செயல்பட்டவர். வங்க மொழி தெரிஞ்சனால அவரையும் அழைத்துட்டு போயிட்டு அவங்ககிட்ட பேசணும் என்னன்றதுக்காக. அது இப்போ என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏன் மேற்கு வங்கத்தில் நீங்கள் வந்தீங்க, எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டால், மேற்கு வங்கத்திலே வேலை செஞ்சால் அங்கே வந்து ஒரு நாள் கூலி வந்து விவசாய கூலி வந்து 250 ரூபாய். இங்கே கூலி எவ்வளோன்னா தமிழ்நாட்டில் 300 ரூபாய். மேற்கு வங்கத்துக்கு இங்கதுக்கும் கூலி வித்தியாசம் வந்து 50 ரூபாய். ஆனால் இங்கே 300 ரூபாய் சம்பளம், அப்புறம் 3 வேளை சாப்பாடு கிடைக்கும். அங்கே இருந்தால் சாப்பாடு இவங்களோட சொந்த செலவாகுது. ஸோ ஒரு 50 ரூபாய் கூடுதலாக வருவாய் கிடைக்கும், ஒரு 3 வேளை சோறு கிடைக்கும் என்பதற்காக மேற்கு வங்கத்திலிருந்து வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் இறங்கி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க பொன்னேரிக்கு போயிருக்காங்க. இல்லை கொடுமை என்னன்னு சொன்னால், நான் வீபா கணேசன் அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து மேற்கு வங்கத்தை பற்றியும் தமிழ்நாடு பற்றியும் அறிந்த சிந்தனையாளர். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் முதல் முறையாக மேற்கு வங்கத்திலிருந்து அவர் அறிந்தவரை விவசாய கூலிக்காக வந்தவர்கள் தான் முதல் முறை. இது வரைக்கும் நான் அப்படி பார்த்ததில்லைன்றார். ஏன்னா ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து என்னன்னா இங்கே வந்து தொழில் தேடி வராங்க. ஆனால் விவசாய கூலி தொழிலாளிக்கு வரக்கூடிய வந்து சூழல் வந்து இதுதான் பார்க்கணும்னு சொல்லுகிறார். அப்போது இந்த ஒட்டுமொத்தம் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் 300 ரூபாய் ஒரு நாள் கூலி, ஒரு நாள் கூலி 300 ரூபாய்க்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு துயரத்தையும் சந்திக்க தயாராக இருக்கு என்பது நமக்கு வந்து பளிச்சுன்னு தெரியுது. ஆனால் நீங்கள் சத்தியம் தேட்டரில் போயிட்டு ஒரு சினிமா டிக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு விற்கிறானுங்க. 300 ரூபாய் கொடுத்து ஒரு சினிமா பார்க்கக்கூடிய இந்தியாவும் இங்கே இருக்குது. 300 ரூபாய் கூலிக்காக வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு மொழி தெரியாத ஊரில் வந்து பட்டினி கடந்து வேலை செய்வதற்கும் காத்து கிடக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாடு இந்திய தேசம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதில் அந்த இளைஞர் ஒருத்தர் பையனை கேட்டேன், என்னடா வயசுன்னு கேட்டால் 25 வயசுன்னா. அவனை பார்த்தா 25 வயசு மாதிரியே தெரியல. உடல் வந்து வலுவே இல்லை, ஒல்லியா இருக்கிறமா குண்டா இருக்க முடியாது, உடல் வாலிப்பே இல்லை, சத்தற்ற உடல்கள், சுருங்கிய கண்கள், அப்படியே அப்படியே இருளடைந்த முகமா இருக்கு. அப்போது இந்திய இளைஞர்களுடைய உடல் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு போதிய உணவு கிடைக்காதனால எப்படி வந்து வதைக்கப்பட்டிருக்கு என்பதை வந்து பளிச்சுன்னு பார்க்க முடிகிறது. வள்ளலார் பாடினார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு வள்ளலார் கவிபாடிய அந்த மண்ணில் தான் பயிர் அறுக்கிறதுக்காக கூலி விவசாயம் வந்தவங்கன்னா சோறு கிடைக்காம சுருண்டு விழக்கூடிய ஒரு கொடூரம் நடந்திருக்கு. இப்போது நேற்றைய முன்தினம்னு பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு வந்து ரீனல் ப்ராப்ளம் வந்துச்சு. அப்பயே ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. டயாலிசிஸ் பண்ணிவிட்டு அந்த வார்டுலேருந்து ஐசியூ வார்டு கொண்டு வந்தாங்க. நான் அவங்கள போய் நேரில் பார்த்தேன். இன்னொரு ஒரு இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட வரும்போதே ரொம்ப மோசமான நிலையில் இருந்திருக்காரு. லூஸ் மோஷனாக இருக்குது. அதாவது என்னன்னா, ஒன்றும் சாப்பாடு இல்லை, ஏதாவது தண்ணி கிண்ணி குடித்தோன்னே அந்த எந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற எந்த தண்ணியை குடிச்சாங்க எதுன்னு தெரியல, தண்ணி குடிச்சதா தண்ணி குடிக்காதனால வந்த பிரச்சனை தெரியல, பல்ஸ் ரொம்ப குறைஞ்சிருக்குனாங்க. அப்புறம் அவரை வந்து நான் ஐசியூவில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருந்தார் அவர். அவருக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த தொழிலாளி வந்து இறந்துருக்காரு. இப்போது ஒரு வேலை தேடி வந்த ஒரு நாட்டில் வந்து சோறு தின்ன முடியாமல் தண்ணி குடிக்கிறதுக்கு காசு இல்லாமல் ஒரு அனாதையில் போன்று ஒரு மனிதன் இறப்பது வந்து என்னன்னா நாகரிக சமூகம் நம்ம சொல்கிறதுக்கே வந்து ஒரு வெக்கக்கேடான செயல். ஒரு வாய் சோத்துக்கு காசு இல்லை, மொழி தெரியாத ஊருக்கு வந்திருக்காங்க. இதே மொழி தெரிஞ்சிருந்தா வச்சிங்களேன், ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி வாசல்லேயே பல பேர் அன்னதானம் சோறு போடுவாங்க காலைல சாயங்காலம். விவரம் மொழி தெரிஞ்சுன்னு வச்சிங்களேன், டே 5 ரூபா இட்லி கடை எங்கே இருக்குது, 1 ரூபா இட்லி கடை எங்கே இருக்குது, எங்கள் கோயிலில் சோறு போடுவாங்க, ஆஸ்பத்திரி சோறு போடுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் எடுத்த மாதிரியே நீங்கள் மத்தியான நேரத்தில் ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி வாசலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிற்கும். ஒரு வாய் சோத்துக்காக வந்து மக்கள் தான் சாப்பிட்றாங்க. நைட்டில் சாப்பாடு போடுறாங்கிறாங்க. ஏதாவது ஒரு இல்லை, அவனுக்கு வந்து மொழியும் புரியல. மொழி புரிய நம்ம என்ன பார்ப்போம், ஏதோ ஒரு மொழியில் வர நம்ம ஏதாவது அவனை பற்றியே நமக்கு இருக்கக்கூடிய பார்வை. இப்போ வந்து என்னென்னா ஒரு உயிர் வந்து இன்றைக்கி போயிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நம்ம நாட்டில் வந்து வேலையின்மை பிரச்சனை வந்து உச்சத்தில் இருக்குது. நீங்கள் வந்து எல்லா டேட்டாஸும் அரசாங்கத்துடைய எல்லா புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கின்றன. மிக முக்கியமான வேலையின்மை நெருக்கடி தான். அஃபிஷியல் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து +2 முடிச்சுட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 லட்சம் பேர் வெளியே வரான். அவனுக்கு நீ உடனடியாக வேலை வாய்ப்பு கொடுக்கணும், கொடுக்கலன்னா உனக்கு வந்து வேற நெருக்கடின்றான். அப்போது வேலையின்மை வந்து படித்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு விதமான வேலை இருக்குன்னா, படிக்காம பிசிக்கலாக லேபரை மட்டும் உழைப்பை மட்டும் செலுத்த தயாராக இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்க ஒரு வேலையின்மை இருக்குது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள், தென் மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா படித்து முடித்து விட்டு குறைந்த கூலிக்கு உழைப்பு சுரண்டு நடக்கூடிய இடம். தமிழ்நாடு அற்று தென் மாநிலம் அற்று மற்ற மாநிலங்களில் போதிய கல்வி அறிவு இல்லை, போதிய கல்வி கிடைக்கப்படலை. ஆனால் பிசிக்கலாக நான் வந்து உடல் உழைப்பு செலுத்த தயாராக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய ஒரு கொடூரம். இதுதான் இந்தியா நடக்கக்கூடிய வேலையின்மையினுடைய கொடூரத்துமாக நடந்து கொண்டிருக்குது. அந்த கொடூரத்தின் ஒரு சாட்சி தான் பார்த்தீங்கன்னா சென்னை ரயில் நிலையத்தில் சோத்துக்கு வழி இல்லாமல் வந்த இடத்துல வேலை கிடைக்காம சுருண்டு விழுந்து செத்த ஒரு நபர் நம்ம பார்த்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட மற்ற மக்கள் வந்து பிழைச்சிட்டாங்க. அப்புறம் அரசாங்கம் வந்து மேற்கு வங்கத்துலேருந்து அவங்க தலையிட்டு 10,000 ரூபாய் பணம் கொடுக்குறோன்னு சொல்லி மற்றவங்க கொடுத்து அவங்களை வந்து கொண்டு போயிருக்கிறார்கள். மனிதர்கள் உயிர் வந்து மதிப்பற்றது நம்ம பேசுகிறோம். இலக்கியங்கள் பேசுது, காவியங்கள் பேசுது, கதைகள் பேசுது, கவிதைகள் பாடுறோம், சினிமா பாடுறோம். ஆனால் யாரோட உயிர் மதிப்பானது, யார் உயிர் மதிப்பில்லை என்பதை இந்த முதலாளித்துவ சமூகம் வந்து என்னன்னா வெட்ட வெளிச்சமாக காண்பித்து கொண்டே இருக்கின்றது. மதிப்புமிக்க உயிர்கள் உயர்தட்டு மக்களுக்கு தான்.
உடல் உழைப்பு செலுத்தினுடைய உயிர்கள் வந்து மதிப்பில்லாமல் மலிவானதாக இந்த நாகரிக சமூகம் வந்து பார்க்க என்பதற்கு ஒரு சான்று தான் மேற்கு வங்க தொழிலாளருடைய ஒரு பரிதாப நிலை. இப்போ செத்துட்டாங்க, இல்லை பட்டினி கிடந்து வாந்தி எடுத்தாங்கன்னு ஒரு செய்தி வந்தது. ஆனால் இந்த சென்னை மாநகரத்துள்ள எக்ஸ்பிரஸ் அவென்யூலேருந்து ஃபீனிக்ஸ் மால்லேருந்து பல்வேறு PVR மால்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த சென்னை மாநகரத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள் ஹாப்பி சண்டேன்னு சொல்லிட்டு டான்ஸ் போடக்கூடிய, டான்ஸ் ஆடுவதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த நகரத்தில் தான் தெருவோரத்தில் படுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொழிலாளர் இருக்கிறார்கள். சென்னை நகரை சுற்றி பார்த்தால் தெருவோரத்தில் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வந்து நைட்டு தூங்குறவங்களை போய் பார்த்தோன்னா அங்கே 1000 2000 பேர் தூங்குவாங்க. ஒரு நாள் போலீஸ்காரன் விரட்டி அடிச்சிருக்கான். அப்போ ஒரு அம்மா சொல்லிச்சு, பேட்டி கொடுத்தது, ஏங்க நாங்கள் வீடு வந்து விழுப்புரம் பக்கத்துலங்க, வேலைலாம் முடிச்சுட்டு வந்து இங்கே தூங்குவோங்க, காலங்காத்தாலேருந்து இந்த பொது கழிப்பிடத்தில் குளிச்சு ரெடி வேலைக்கு போயிடுவோம், வாரத்துக்கு ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு வருவோங்க, நான் தூங்குனா என்ன தப்பான்னு கேட்டது. இதுதான் நம்முடைய அந்த ஒளிரும் நகரத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான வாழ்க்கை. நம்ம கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக என்ன கோரிக்கை வைத்தோன்னா, பல்வேறு மாநிலங்கள்லேருந்து தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய உடல் உழைப்பு தேவைக்கேற்ற மாதிரி பல மாநிலத்தோட இங்கே வந்து இந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான சட்ட பாதுகாப்பும் பளிச்சுன்னு தெரியவே இல்லை. ஒரு இடத்துல பார்த்தோன்னா வடகிழக்கு இளைஞர்கள் ஒரு இடத்துல மாட்டினாங்க, பல இடத்துல வடகிழக்கு மாநிலத்தினுடைய இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, வெளிமாநில இளைஞர்கள் பல்வேறு தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. எனவேன்னா இவர்கள் குறித்து ஒரு கணக்கெடுப்பதும், சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய ஒரு ஹெல்பிங் டெஸ்க் மாதிரி இங்கே வரக்கூடிய தொழிலாளர்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இந்த மொழி, வங்க மொழி, இந்தி மொழியோ பல்வேறு மாநில மொழி பேசக்கூடிய ஒரு ஹெல்பிங் டெஸ்க் வந்து வைக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் முக்கியமான பிரதான ரயில் நிலையங்கள் வெளியில் இங்கே வரக்கூடிய புலம்பெயர்ந்து வெளி மாநிலத்திலும் வரக்கூடிய மைக்ரண்ட் லேபர்ஸ்க்கு அவங்க மொழியில் உங்களுக்கு வந்து உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு அரசாங்கம் தெளிவுபடுத்துவதும் அதற்கான வந்து நபர்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவது ரொம்ப முக்கியமாக நினைக்கிறேன். அதே போன்று இந்த மாதிரியான தொழிலாளர்கள் வந்து என்னென்னா அவர்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து முழுமையாக தமிழ்நாட்டில் வந்து அமுல்படுத்தப்படுவதே இல்லை. அதாவது தொழிலாளர்கள் வந்தாங்கன்னா கணக்கெடுக்கணும், அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்களோ அதை வந்து கணக்கெடுக்கணும், ஒரு முறையான வேலை நடக்குதான்ற சில இண்டஸ்ட்ரீஸில் ஒன்றா சிலது நடக்கலாமே கண்டி பெரும்பாலான இந்த ஹோட்டல்ஸில், முடிவெட்டக்கூடிய நிலையங்களில், கட்டுமானம் செய்யக்கூடிய இடங்களில் இங்கெல்லாம் அந்த மாதிரியான எந்த விதமான கண்காணிப்பும் நடக்காமல் இருக்கின்றது. எனவே ஒரு நாகரிக சமூகம் என்பது உயிருள்ள ஒரு ஜீவனை எப்படி நீங்கள் கண்ணியமாக நடத்துகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அது நாகரிக சமூகமாக இல்லையா என்பதை நம்ம வந்து மதிப்பிட முடியும். ஸோ தமிழ்நாடு ஒரு நாகரிக சமூகமாக மாற வேண்டும் என்று சொன்னால் இப்படியான தொழிலாளர்கள் குறித்து வந்து என்னென்னா நம்முடைய பார்வைகளும் செயல்பாடுகளும் மாற வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கோரிக்கை. அதே போன்று இந்த பாஜக இந்த இந்திய நாட்டில் கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் வந்து வேலையின்மை ஒரு உச்சத்தில் கொண்டு போய் வைத்து விட்டார்கள்.
இந்துக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் எந்த இந்துவும் இவர் வாழ வைக்கவில்லை, எந்த இஸ்லாமியரும் வாழ வைக்கவில்லை, எந்த மனிதரையும் வாழ வைக்கவில்லை, எந்த மதம்ன்றது கிடையாது. BJP யின் கொள்கை முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நலனுக்கான ஒரு கட்சி என்பதை அவங்க வந்து தொடர்ச்சியாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நாடு முழுக்க வந்து வேலையின்மையினுடைய உச்சத்தில் வந்து கோடான கோடி உயிர்கள் வந்து வதைக்குள்ளாகி இருக்க பார்க்க முடிகிறது. எனவே இந்த வேலையின்மைக்கு எதிராக ஒரு நாடு முழுதும் வந்து ஒரு மிகப்பெரிய இளைஞர்களுடைய கிளர்ச்சி வந்து இன்றைக்கி தேவைப்படுகின்றது. அப்படியான கிளர்ச்சிகள் மூலியமாக தான், போராட்டங்கள் மூலியமாக தான் கண்ணியமான வேலைகள் வந்து கிடைக்கும் என்பது நமக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட போராட்டங்களை வந்து போராட்டங்களுக்காக இந்த நாடு காத்து கொண்டிருக்கிறது. பொதுவாக என்னென்ன ஒரு கருத்து இருக்குன்னா, இப்போ வந்து ஒரு கட்டுமான தொழிலாளி வந்து தமிழ்நாட்டு தொழிலாளிக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் அவர் கேட்குறாருன்னா, இந்தி மொழி பேசுகிறவங்க வந்து ஒரு 700 ரூபாய்க்கு வேலை செஞ்சுறாங்க, எனவே எங்களுக்கு வேலை கிடைக்கல, அதான் சம்பளம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து வந்து பேசுகிறாங்க. இது ஒரு பிரச்சனையாக பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவலாக பிரச்சனை வரும்போது அது ஒரு சில இடங்களில் மாறுபடலாம். பட் இதில் என்ன அடிநாதமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு உயர்கல்வி படிக்கக்கூடிய சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவோட ஒப்பிடும்போதுனா உயர்கல்வி படிக்கிற சதவீதம் எண்ணிக்கை அதிகம். அப்போது இதுக்கான காரணம்னா தமிழ்நாட்டில் ஒரு 200 நூற்றாண்டுகளுக்கு மேலே பார்த்து நூற்றாண்டு காலமாகவே ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம் வலுவாக நடந்த ஒரு மாநிலம் நம்ம தமிழ்நாடு. அப்போது உரிமைகளுக்காகவும் குறிப்பாக கல்வி சமூக தளத்தில் வந்து சரியாக சமமாக மதிப்பிடப்படணுன்றதுக்கான ஒரு போர்க்குணமிக்க வரலாற்று பாரம்பரியம் பண்பாடும் Tamil நிலப்பரப்புக்கு இருக்குது. ஸோ அதன் காரணமாக இப்போ உயர்கல்வியில் ஒரு 50% இளைஞர்கள் இருக்காங்க. இப்போ இதே தமிழ்நாட்டு இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஓலாவில், ஊபரில், ஸ்விக்கியில் வேலை செய்கிறாங்க. அங்கே ஓலாவில், ஊபரில், ஸ்விக்கியில் வேலை செய்கிற தொழிலாளிக்கு வந்து என்னென்னா மிக மிக குறைவான சம்பளம். 11:30 மணிக்கு அந்த பையனோ பொண்ணோ வந்து அந்த சர்வீஸை முடிச்சுட்டு திருப்பி 5 மணிக்கு சர்வீஸ் ஆரம்பித்து வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. அந்த உழைப்பு சுரண்டலை பற்றி ஏன் பேச மறுக்கிறாங்க? அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பத்துறையில் அவங்கெல்லாம் எல்லாமே நீங்கள் போய் பாருங்கள், ஐடியில் எல்லாமே யங்ஸ்டராக தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு 40+ பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்கும். எல்லாம் ஸ்லிம்மாக யங்ஸ்டாகவே இருக்கும். அது அந்த ஐடி ஒர்க்கே, அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அப்போ இளம் ரத்தம் சூடாக இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சு கொண்டே இருக்கிறான் ஐடி தொழில்நுட்பம். அதை எடுத்து ஏன் கேள்வி கேட்க விரும்பலை? இங்கே புலம்பெயர்ந்து வர தொழிலாளர் எங்கே இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினில் போய் வேலை செய்கிறான், உயிருக்கு ஆபத்தான இடத்துல பல மாடி அடுக்கு மாடியில் போயிட்டு வேலை செஞ்சிருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேயோ திருப்பூர்லையோ வந்து வேலை செய்யணும்னா இந்த வேலைகளுக்கெல்லாம் இங்கே இருந்து ஆள் இல்லை. எனவே அவங்க உழைப்பு வந்து வந்தால் தான் முதலாளி கம்பெனி நடத்த முடியும். அவன் ஏன் முதலாளி அவன் கம்பெனிக்கு ஆள் எடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நான் கோயம்புத்தூர் இருக்கிற சில முதலாளிகிட்ட நான் பேசினேன், தனிப்பட்ட முறையில் பேசணும்னா, எனக்கு வந்து பருத்தி விலை உயர்ந்து போச்சு, ஜிஎஸ்டி நெருக்கடி வந்துச்சு, என்னால் 1000 ரூபா கொடுத்து ஒருத்தனை கூலிக்கு கொடுக்கறது பதிலா அதோட கம்மியான கூலி கொடுக்க ஆள் கிடைச்சா தான் எனக்கு வந்து லாபம், நான் உயிர் வாழ முடியும். 7 நாள் என் கண்ட்ரோலே ஒர்க்கர் இருந்து நான் கொடுக்குற சோத்தை பொங்கி போட்டு துண்டு உட்காந்து வேலை செஞ்சாதான் நான் கம்பெனி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாலை விட சிறு குறு முதலாளி சொல்கிறான். இப்போ என்ன கேட்கணும், அந்த சிறு குறு முதலாளிகளுடைய நெருக்கடிக்கு எதிராக போராடினா போராட வேண்டியதும் அரசியல் கட்சியோட கடமை இல்லையா? அப்போது பிரதானமாக இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் கொள்கைக்கு எதிராக போராடுவதற்கு திராணி அற்றவர்கள் அல்லது முதலாளிகளிடம் வந்து காசு வாங்கி கொண்டு கையூட்டு பற்று கொண்டு பெரும் முதலாளியின் தயவில் கட்சி நடத்தக்கூடியவர்கள் மக்களை சாதி ரீதியாக பிளவுபடுத்துவது போல, மத ரீதியாக பிளவுபடுத்துவது போல, மொழி ரீதியாகவும் பிளவுபடுத்தி அரசியல் குளிர்காய்கிறார்கள். இவர்களால் தமிழ்நாட்டு தொழிலாளர்களுக்கும் எந்த விதமான நன்மை இல்லை, ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு எந்த விதமான நன்மையும் பயக்காது. ஒவ்வொரு மாநில அரசுக்கும் அந்த மாநிலத்துக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு வேலைகளை உருவாக்குவதும், புதிய தொழிற்சாலைகள் உருவாக்குவதும், வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு என்னென்ன வழிமுறையில் இருப்பதும் திட்டமிட்டு செயல்படுத்துன்றது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுள்ள கடமை. இப்போ மாநில அரசுகள் வந்து அதை செய்யலை என்பது நம்ம பளிச்சுன்னு தெரியுது பல இடத்துல. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் ஒரு கட்டுரையை தீக்கல இருந்தார். அதில் என்ன அவர் ஒரு செய்தியை கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்துடைய 25% வருவாயில் ஒரே 1% கொடுக்கக்கூடிய காதி கிராம தொழில் நிறுவனம் இருக்குது. ஆனால் அந்த காதி கிராம தொழில் நிறுவனம் எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 28,000 பேருக்கு வேலை கொடுக்குது. இந்த 25% கொடுக்குறான் பார்த்தீங்களா வருவாய் அந்த IT company, அவன் எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா 800 பேர் தான் வேலை கொடுக்குறாங்க. 800 பேருக்கு வேலை கொடுக்குற நிறுவனம் உனக்கு தேவையா, இல்லை 28,000 பேருக்கு வேலை கொடுக்குற நிறுவனம் உனக்கு தேவையான்னு சொல்லிட்டு சு வெங்கடேசன் அவர்கள் வந்து கேள்வி எழுப்புகிறார். இதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது. அப்போது தமிழ்நாட்டிலேயே ஒரு மாநில அரசு எப்படி தொழில்துறை நடத்தணும் என்பதற்கு இது ஒரு உதாரணம் எடுத்துக்கணும். இது போன்று பல மாநிலங்கள் அப்படி செயல்படுறதே இல்லை. நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலம், கேரளாவில் கூடிய இடது முன்னணி அரசாங்கம் தவிர எல்லா மாநிலம்னா அவர்களுக்கு வந்து வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, முன்னேற்றம் என்பதை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு இந்த சமகால முதலாளித்துவத்தினுடைய கருத்தோட்டங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டவர் தான். அது பீகாராக இருக்கலாம், டெல்லியாக இருக்கலாம், அது திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கலாம், சந்திரபாபு நாயுடா இருக்கலாம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டெவலப்மெண்ட் என்பது எப்படி பார்க்குறாங்கன்னா, வானுயர்ந்த கட்டடங்கள், மேம்பாலங்கள், ஃப்ளைட்டு, ஏர்போர்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கொண்டாட்டம் கேளிக்கையில் நடக்கக்கூடிய இடங்கள், இதுதான் வளர்ச்சின்னு பார்க்குறாங்க. பட் வளர்ச்சி அப்படின்றது எப்படி பார்க்கணும், இது வளர்ச்சியாக வளர்ச்சி. ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் சுத்தமான குடிநீர் இருக்குதா, கழிப்பறை வசதி இருக்குதா, கல்வி வசதி இருக்குதா, வேலைவாய்ப்பு வசதி இருக்குதா, கண்ணியமாக அந்த மக்கள் வாழ்கிறார்களா, இதுதான் வளர்ச்சியினுடைய பிரதான அடிப்படை அளவுகோல்கள். இந்த பிரதான அடிப்படை அளவுகோலை வந்து பார்க்கக்கூடிய அளவில் சமகால முதலாளித்துவ சமூகம் கிடையாது. முதலாளித்துவ சமூக அமைப்பு ஒரு தோல்வியுற்ற சமூக அமைப்பாக இருக்குது. அது சுரண்டலுக்காகவே இருக்கின்றது. இந்த முதலாளித்துவ சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்ட மாநில அரசுகளால் சுயேட்சையாக அதற்கு எதிர்நிலையிலிருந்தும் சிந்திக்க முடியல.
அதே கொள்கையை அமுல்படுத்தக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் போராடி உரிமையை பெறவும் முடியாத ஒரு சூழல் இருக்குது. அப்போது இது வந்து சிஸ்டம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிரைசிஸில் இருக்குது, கேபிட்டல் சிஸ்டம் கிரைசிஸ். அப்போ இந்த நாட்டில் இருக்கிற ஒர்க்கிங் கிளாஸ் தொழிலாளி வர்க்கம் தான் இதற்கு எதிரான யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது, உரிமைக்கான யுத்தத்தை நடத்து. எப்போ உழைக்கும் வர்க்கத்தினுடைய குரல் வலுவாகப்படுகிறதோ, உழைக்கும் வர்க்கம் எந்த அளவுக்கு அணிதிரளப்படுகிறதோ, அப்போ தான் இந்த பார்கெயின் இருக்கு இல்லையா, அதோடைய பலம் வந்து கூடும். அது கூட கூட நம்ம பார்த்தோம்னா ஒரு அரசியல் ரீதியாக அந்த ஒரு சக்தியில் மாற்றம் வரும். ஸோ இது ஒரு நெடிய போராட்டம். அது அந்த நெடிய போராட்டத்திற்காக தான் நாம் வந்து நடத்தக்கூடிய சின்ன சின்ன போராட்டம்னா மக்களை, சமூகத்தை அரசியல் மயப்படுத்தி அந்த முதலாளித்துவ சமூகத்திற்கு சீர்கேடான கொள்கை எதிராக அணிதிரளுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறோம். அதில் ஒரு ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய மாநில அரசுகளுக்கும் பங்கு இருக்குது, பொறுப்பு இருக்குது. இப்போ கூட அண்மையில் நம்முடைய கேரள மாநில அரசு வந்து என்னென்னா தென் மாநிலங்களுக்கான நிதி அமைச்சர்களுடைய ஒரு மாநாட்டை கூட்டணும். ஏன்னா ஒன்றிய அரசாங்கத்தினால் நம்மளாம் வஞ்சிக்கப்படுறதுனால வாங்க ஒருங்கிணைந்து போராடுவோம்னு சொல்கிறோம். ஸோ ஒரு மாநில அரசுகளும் ஒரு ஜனநாயக சக்தியாக இருந்து அவங்க செயல்பட வேண்டியிருக்கிறது, ஒன்றிய அரசின் கொள்கை எதிராகவும் போராட வேண்டியிருக்குது. ஆனால் இது எல்லாம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் எந்த அளவுக்கு அரசியல் மயப்படுகிறதோ அதற்கேற்ப தான் அதோடைய பலன் வெளிப்படும் நான் நினைக்கிறேன்.